கைகள், என் மகளின் கைகள். அம்மா ஸ்வர்ணா, என் அற்பாசை உன்னை அழித்து விட்டதா? என் பாவத்திற்கு நீ பலியாகி விட்டாயா? சிவா, மகள் எங்க எங்க இருக்கு? என்ன ஆனாள்? இது அவன் வேலைதான், அந்த மந்திரவாதியின் வேலைதான். அட துரோகி, கபட நாடகமாடி என் ஸ்வர்ணாவை உன் கத்திக்கு இரையாக்கி விட்டாயா? சொன்னவன் சரி, இனி இந்த பிறவியில் உன்னை நான் காண முடியாதா? காணவே முடியாதா? அம்மா அம்மா ஸ்வர்ணமஞ்சரி. ஆண்டவனே, வெட்டுண்ட கைகள் மீண்டும் உன்னை சேவிக்கவே உயிர் கொடுத்து விட்டாயா பிரபு. இந்த கிழவன் கண்மூடும் வரையில் இந்த கைகளாவது உன்னை பூஜித்துக் கொண்டு என் கண் முன்னாலேயே இருக்கட்டும் பிரபு. இந்த பிறவிக்கு இந்த ஒரு வரம் கொடுப்பா, இந்த ஒரு வரமாவது கொடுப்பா.
அம்மா, உங்கள் மகனை காப்பாற்றுவதற்காக தன் இரு கரங்களையும் இழந்து விட்டாரம்மா இந்த உத்தமி சுவர்ணமஞ்சரி.
அப்படியா? எவ்வளவு பெரிய தியாகம் செய்தாயம்மா! மங்கையர் உள்ளம் மங்காத செல்வம் என்ற பொன்மொழிக்கு பொருத்தமான புனிதவதி நீதான்
மகாராணி.
ஸ்வர்ணா. உன் கரங்களை என்னால் கொண்டு வர முடியாவிட்டாலும் அந்த குறை இல்லாமல் உனக்கு தங்கக் கரங்களை பூட்டுகிறேன்.
மகாராணி, அவசரமாக என்னை வரவழைத்த
குருதேவா, மகனுக்கேற்ற மணமகள், என் அருமை மருமகள்.
மகிழ்ச்சி. ஆனால் அங்க ஈனம் உள்ளவள்.
அதனால் என்ன, தங்கக்கரங்களை பூட்டுகிறேன்.
மற்றற்ற மகிழ்ச்சி. காதலர்கள் கனவு பலித்தது. கைகூடாத அதிர்ஷ்டம் உன் கைகூடியது.
அந்த பாக்கியம் என்றும் நிலைக்க தங்களை போன்ற அறிஞர்களின் ஆசை அவசியம் குருதேவா.
கூறுங்கள் குருதேவா, எங்கள் வம்சம் விளங்க வற்றாத செல்வமாக வளர வேண்டும் என்று வாழ்த்துங்கள் குருதேவா.
ஆகட்டும் ஆகட்டும். ஆனால் மகாராணி, உடனே முகூர்த்த நாளை குறிப்பிடுவோமா?
உடனடியாக செய்யுங்கள்.
ஸ்வர்ணா
மகாராணி, என் தந்தைக்கு
அவசியம் தெரிவிக்கிறோம். என்ற சுப செய்தியை தெரிவித்து சமந்தி அவர்களை சகல மரியாதையுடன் அழைத்து வாருங்கள்.
அவசியம் அவசியம்.
வாம்மா.
சிவசிவா, அன்று என் கையிலிருந்து தப்பி ஓடிய பைங்கிளி பறந்து அரண்மனைக்கு வந்து விட்டாள்.
கையோட புடிச்சு கூட்டிட்டு வந்திருக்க வேண்டியதானே குருசாமி.
இப்பொழுது அவள் அங்கயீனம் உள்ளவள், அம்மன் பூஜைக்கு அருகதையற்றவள்.
அதிர்ஷ்டக்காரி, ஆயில் கட்டி விட்டு விடுங்கள் குருசாமி.
விட்டு விடுவதா? என்னை ஏமாற்றிய சதிகாரி, அவளை நான் விட்டு விடுவதா? ஆசை வலை வீசினாள், அரசனை கைக்குள் போட்டுக் கொண்டாள். இன்றோ நாளையோ நாடாளும் ராணியாக போகிறாள்.
நல்ல செய்தி. நடக்கட்டும் நடக்கட்டும்
நடக்கட்டும் நடக்கட்டும். மணமாலை சூடட்டும், மகாராணி ஆகட்டும். அவளை ஆகாய கோட்டையிலே ஆனந்தமாக வாழ வைத்து விட்டு பிறகு கிடுகிடு பாதாளத்திலே தள்ளி விடுகிறேன். அப்பொழுதுதான் என் மனம் சாந்தி அடை.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில இந்த மனுஷன் இங்க கொண்டாந்து இருக்கிறியே, இது என்ன உலகம் இது?
மண்ணுலகம்.
எப்ப மண் உலகம்? ஆகரி ஆகரிக்காக அம்மா, இப்ப நம்ம எங்க இருக்கிறோம்?
என் தங்கை இருக்கும் இடத்தில்.
அங்கயா?
ஆமா, அந்த பூவிலே.
எங்க இது?
ஏன் சிரிக்கிறாய்?
நான் ஒண்ணும் சிரிக்கல. நீ கொடி, உன் தங்கச்சி பூவு, உங்க அப்பா அம்மா செடி கொடிகளா? இன்னும் உன் தங்கச்சி ஏன் வெளியில வர மாட்டேங்குது?
அதோ அந்த வண்டுக்கு பயந்து.
வண்டுக்கு பயப்படுற? சீ, இப்படி நசிக்க அப்படி எரியாம. போ, மரியாதையா போ. அது சரி, நீ போக மாட்ட, நான் நசுக்கி போடுவேன், தீய வச்சு பொசுக்கி போடுவேன், உன்னை அப்படியே கசக்கி போடுவேன், கசக்கி. கொடி எப்படி நம்ம அடி அசந்த ஆகாசத்துக்கே போயிடுச்சு.
புஷ்பா சகோதரி, புஷ்பா, சகோதரி புஷ்பா, இவர்தான் உனக்கு விடுதலை அளித்த வீரன்.
மிக்க நன்றி வீரனே. இந்த உதவியை நான் என்றும் மறக்க மாட்டேன். உத்தரவு கொடுங்கள், எங்கள் உலகத்திற்கு செல்லுகிறோம்.
அது சரி.
வா சகோதரி.
நான் வர முடியாது புஷ்பா.
காரணம்?
இனி இவர்தான் என் உலகம்.
மலர்கொடி, நாம் கந்தர்வ கன்னிகைகள், மானிடர்களை காதலிப்பதா?
காதலித்தவர்களெல்லாம் கௌரவமாகத்தானே இருந்தார்கள்.
அது சரி.
ஆமாம் சகோதரி.
அப்படி என்றால் உனக்குள்ள தெய்வீக சக்திகள் சித்தி அடையாது.
அவசியமில்லை. அதைவிட சிறந்த சக்திகள் நிறைந்தது எங்கள் தெய்வீக காதல்.
அது சரி.
நல்லது, அப்படியே ஆகட்டும். வாங்கிக் கொள்ளுங்கள்.
என்ன அது?
நான் கொடுக்கும் பரிசு. ஆபத்து சமயங்களில் இவைகள் உங்களுக்கு அரிய சஞ்சீவியாக உதவும். சுகமாக வாழுங்கள்.
இவ்வளவு கணம் கணக்குது கொடி, இதுக்குள்ள என்ன இருக்குது?
வா சொல்றேன்.
அது சரி கொடி, இது என்ன உங்க அக்கா நாம கொடுத்த கல்யாண பரிசா?
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இதுக்குள்ள என்ன இருக்கு? பொண்ணா பொண்ணா?
மண்ணு.
அப்ப சரி, இது வேண்டாம்.
என்ன அவசர பிராணியா, திறந்து பாரு.
நானா? ஏய், புல்தலக்கா போடுற குள்ள நறீங்களா? யாரா நீங்க? நீங்கவா? அவன் யாரா?
கீங்கன்னா அவங்க பாஷையில அப்படின்னு அர்த்தம்.
ஐயோ, நல்ல பாஷை.
மகாராணி, மகாராணி
உட்காருங்க. என்ன செய்தி?
மணமகள் தந்தை பல கஷேத்திரங்களை சந்திக்க யாத்திரைக்கு சென்றிருக்கிறாராம்.
தீர்த்த யாத்திரை முடியாமல் திரும்பி வரவும் முடியாது.
அதுவரையில் நாம் திருமணத்தையும் நிறுத்த முடியாது. இதற்கு நாம் என்ன செய்வது?
கன்னிகாதானம் செய்ய வேண்டியவர் இல்லாமலா கல்யாணம்?
உண்மைதான். இந்த சுபதனத்தை விட்டால் இந்த ஆற்றிலே சுபதனமே கிடையாது.
சரி, சின்னஞ்சிறுசிகளை தன்னந்தனியாக வைத்திருப்பது முறையல்ல. இந்த முகூர்த்தத்தை முடிவு செய்யுங்கள்.
சுபம்.